என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அம்மா ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, நீ வேண்டாம் என்று சொல்லிவிட மாட்டாய். நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னை என் வாக்கினை கேட்டு விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை அம்மா முடிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் அதை இத்தனை மணி நேரத்திற்குள் முடித்துவிட வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். நான் என்னுடைய உறுதியிலிருந்து இனி தவறப்போவது கிடையாது. என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் தெரிந்துவிட்ட பிறகு அதை தராமல் விட்டுவிடப் போவதும் கிடையாது. உன்னுடைய மனதில் தேங்கி வைத்திருந்த ஆசைகள் எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். இனிமேலும் என் பிள்ளை எந்த சூழ்நிலை நினைத்தோ, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை நினைத்தோ மனதளவில் வேதனைப்படக்கூடாது. எல்லாமே இந்த வராகியின் அருளால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை முதலில் முழு மருதா மனதார நீ நினைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் இனிமேல் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும். இத்தனை நாட்களும் எல்லாவற்றையும் சந்தித்து எல்லா பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து இப்போது ஒரு பிரச்சனையில் மாட்டி தவிக்கின்றோமே, இங்கு எங்கே தேடுவது என்று எண்ணி மனவேதனை தானே பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வேதனை உனக்கு தேவையற்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து நீ மீட்டு மீட்டு வர வேண்டும் என்றால் முதலில் இந்த வராகி இருப்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் தருவதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது மட்டும்தான் அம்மா இத்தனையும் செய்து கொடுக்கிறேன் என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விதமான சூழ்ச்சிகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். உனக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ அது நிரந்தரமாக உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதை கண்கலங்கி நிற்கின்றாய். இந்த விஷயங்கள் எல்லாம் தானாகவே உனக்கு கிடைக்கும், தொடங்கவும் செய்யும். யாரெல்லாம் விட்டு சென்று விட்டார்கள் என்று வருந்தினாயோ உன்னை தேடி வருவதற்கான அத்தனை சூழ்நிலையும் நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவாக இருந்தாலும் ஒருபோதும் அதை தேக்கி வைத்து விடாதே. எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எளிதாக கடந்து சென்று கொண்டே இரு. உனக்கு மிகவும் எளிமையானதாகவும் மாறிவிடும். கஷ்டங்கள் இருந்தாலும் அதன் சோதனைகள் இருந்தாலும் இவை எல்லாவற்றிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை அப்போதுதான் வந்துவிடும். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ என்னிடம் சொல்ல முடியாத மனதிற்குள் போட்டு புதைத்த சில விஷயங்கள் கூட இப்போது உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. அம்மா, நான் தான் உன்னிடத்தில் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் இப்படி நடக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் குழந்தை, உனக்கு தான் அது ரகசியம். உன் மனதை படித்து படிந்த இந்த தாயானவளுக்கு அது ரகசியம் கிடையாது என்பதை புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலிருந்தும் என் குழந்தை மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். யார் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் இந்த வாழ்க்கை என்ன கிடைக்க வேண்டும் என்று என்பதை மட்டுமே சிந்தித்து கொண்டே இரு. எப்போதும் உறுதியோடு நீ தேடிக்கொண்டே இரு. எப்போதுமே உனக்கு துணையாக இந்த வராகி நான் இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நான் உன்னோடு நிற்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிசயங்கள் எல்லாம் இனி இனிமேல் உணர்ந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் உனக்கு தெரியாமல் இருந்த நமக்கென்று யார் இருக்கிறார்கள், நம்மை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லையே என்றெல்லாம் என் குழந்தை நீ மனதிற்குள் வேதனைப்பட்டாயல்லவா? அத்தனைக்கும் உனக்கு நல்லதாக நடக்கப் போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்றதெல்லாமே தானாகவே உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்திருக்கின்ற பிரித்திருக்கின்ற தன்மை அம்மா இனி உனக்கு கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. எந்த நேரத்தில் என்ன நினைக்கின்றாய், யார் என்ன நினைக்கின்றார்கள் என்பதையெல்லாம் உன்னால் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மனநிலையை நான் மாற்றி காட்டுகின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ புரியாத புதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று மற்றவரின் மனதில் படிப்பதுதானே. ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான மனிதர்களை பற்றி படிப்பது உனக்கு அத்தனை கஷ்டமாக இருக்கின்றது. என் பிள்ளை, இதுவெல்லாம் மனதில் மிகுந்த அளவில் வேதனை ஏற்படுத்துகின்றது. இன்று சிரிக்கிறார்கள், நாளை முறைத்தார்கள். அதை என் குழந்தை நீ பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அதை நீ எதிர்பார்க்கவும் இல்லை. உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று ஒரு நாளும் நீ எண்ணியதும் இல்லை. அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அது நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ளவோ அல்லது சகித்து கொள்ளவோ முடியாது. இருந்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் கடந்து வாழ வேண்டும் என்றுதான் மனிதர்கள் போட்டு உன்னை பாடாய்படுத்தும் போது என் குழந்தைக்கு இன்று விடுதலை கிடைத்து விடாதா, இவரிடத்திலிருந்து நாம் தள்ளி சென்று விட மாட்டோமா என்றெல்லாம் எண்ணுகின்றாய்.
உன்னுடைய இந்த எண்ணங்கள் உன் வாழ்க்கை நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய உணர்வுகளுக்கு அம்மா மதிப்பு கொடுக்கின்றேன். மற்றவர்களுக்கும் இதுபோல உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காவிட்டால் போதும் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்யும். அம்மா இருபத்தி நாலு மணி நேரத்தை குறித்திருக்கின்றேன். இந்த நேரத்திற்குள் நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அற்புதங்களையும் என்ன நேரம் எனக்கு சொல்லி கொண்டிருக்கின்ற விதம்தான் இருந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, நல்லதோ கெட்டதோ நமக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்தாலும் கூட அவரிடத்தில் இருக்கின்ற உண்மையினை எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். சில உண்மைகள் வாழ்க்கையில் நல்லதை நடத்தும், உன் வாழ்க்கையே சூனியமாக்கி முடியும். ஆனால் என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் தெரிந்துவிட்டு நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு சாதகமாகவும் உனக்கு நல்ல விதமாகவும் இனிமேல் நிச்சயமாக நடக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தை, நீ எதிர்பார்த்த இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் கிடைத்துவிட்டால் போதும், மன நிம்மதியோடு இருந்து விடுவோம் என்று நீ நினைத்தால் அல்லவா? என் குழந்தை, இன்று உன்னுடைய மனது எதிர்பார்த்த எல்லாமே உன் வாழ்க்கையில் அப்படியே நடந்துவிடதான் போகின்றது. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களும் கொடுக்காமல் என்று நினைக்காத உனக்கு தான் கஷ்டங்கள் சுற்றி சுற்றி வருகிறது என்று எண்ணி வேதனைப்படுவதை தான் உன் அம்மா நான் சரியாக புரிந்து கொண்டேன். இனிமேலாவது இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய பலனை கொடுக்கும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். இந்த வராகி முதலில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான பல நல்ல விஷயங்கள் மறைந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள். உன்னை வருத்தப்படவும் வேதனைப்படவும் வைக்கின்றார்கள். மத்தியில் நீ இதையெல்லாம் உன் வாழ்க்கையை நிறுத்திவிட பல முயற்சிகளை செய்ய வேண்டும். யாரும் உன்னை நோகடித்து விடாதபடி நீ நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற எல்லோருமே இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அதுவும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் அம்மா நினைக்கின்றார்கள். என் பிள்ளை, நீயும் அப்படித்தானே என்று உற்று நோக்கி இருக்கும்போது மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ உற்று நோக்கி உன்னுடைய முழுமையான கவனத்தை நீ செலுத்த வேண்டும். உன்னுடைய கவனம் எதன் மீது இருக்கின்றதோ அது நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றத்தை வாழ்க்கையில் தந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் நல்ல நிலையில் இருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் அதிகமான சூழ்நிலைகளை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பது உனக்கு ஏற்றார் போல எல்லாம் மாறும். இன்று உன்னை ஒதுக்கியவர்கள் எல்லாம் தானாக நாளை ஓடி வருவார்கள். எல்லா விதமான சூழ்நிலைகளை தாண்டி நீ எப்படி இது போன்று இருக்கிறாய் என்று இந்த வாழ்க்கையை ஒரு நாள் உன்னை பார்த்து கேள்வி கேட்கும். அப்போது எல்லாமே உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பலனாக முடிவில் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்களை எல்லாம் எதிர்காலத்தில் உன்னுடைய வெற்றிக்கானதாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீ செய்ய தொடங்கி விடுவாய். எல்லாமே உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கையில் வேண்டி விரும்பியது எல்லாம் உன்னை வந்து சேரும். அம்மா அதனை இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நடத்தி கொடுக்கின்றேன். செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.